நிரூபித்தல் முயற்சி தோல்வியை தான் தழுவோம். நீங்கள் முரண்பாடுகள்லேருந்து நிரூபிக்கிறதுக்கு வெளியே போய் தெளிவாயிட்டு தான் பொய் சொல்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் யாருக்கும் நிரூபிக்க நினச்சாவே என்ன பண்ணுவீங்க? ஒரு ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ண பார்ப்பீங்க. கருப்பு சட்டை, கருப்பு வேஷ்டி, can I get எஸ்ன்னுவீங்க ஆன்மீகத்தில் அப்படின்னுவீங்க. ஒரு ஒருத்தன் ஒரு ஸ்டைல் வச்சுப்பான். ஃபவுண்டேஷனுக்கு இப்படி தான் பேசணும்னு மாதிரி ஒரு ஒரு சிம்பிள் வச்சு நிற்பான். அவன்லாம் யாராயிட்டான்? பாவம், மனிதன்லேருந்து முரண்பட்டான். மனித இனத்துக்கே அவமானம் அவன். அவன் யாருக்கே அவமானம்? மனிதனால் மட்டும்தான் எப்படி இருக்க முடியும்? எல்லா மொழியும் பேச முடியும், எல்லா மாதிரியும் தன்னை வரையறுத்துக்க முடியும், எல்லா மாதிரியும் உடையும் போட்டுக்க முடியும், எல்லா கிளைமேட்லேயும் வாழ முடியும், எதிராளி புரிஞ்சுக்கின்னு பேச முடியும். இவ்வளோ பண்ணுறவன் எப்படி தான் இருப்பான்? என்ன இங்கே தமிழ் பேசுனாரு, அவங்ககிட்ட இங்கிலீஷ் பேசுகிறாருன்னா இவர் தமிழர் தானா இல்லையா? அவருக்கு புரிய பேசுகிறவர் என்ன தான் பேசுவார்? புரியுதா நான் சொல்கிறேன்னு? அப்போது பேசுறது யாருக்காக? எதிரியாக. இந்த இந்த முகத்தை நானா பார்த்துன்னு போகிறேன், யார் தான் பார்க்குறது? அப்போ பார்க்குறவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அதுக்குன்னு சிதைச்சிக்க முடியாது. பார்த்துக்கணுன்றதுக்காக ஓரளவுக்கு என்ன பண்ணிக்கலாம், நான் பார்ப்பாங்களே கொஞ்சம் என்ன பண்ணலாம், பார்க்குறவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி. அது மாதிரி பார்க்குறவங்க தாடி நல்லா இருக்குதுன்னா என்ன பண்ணுவான்? வச்சுப்போம். பார்க்குறவங்களுக்கு தா நாலு பேர் பிடிச்சவங்க தாடி நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறோன்னு நினைக்கிறீங்க? ஏற்றுருவேன். ஏன் புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ யாருக்காக எடுக்கிறேன், யாருக்காக வைக்கிறேன்றது யார் இஷ்டம்? முரண்பாடு இல்லாதவன் மட்டும்தான் எப்படி இருப்பான்? முரண்பாடாகவே தெரிவான். முரண்பாடாகவே ஒருத்தன் புரியலன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தனை பார்த்தா உங்களுக்கு முரண்பாடாகவே தெரியலன்னா என்ன அர்த்தம்? Piece waste. அது மனுஷன் தானேன்னு யோசிங்கன்ற நான். கொஞ்சம் அது ஏயா இருக்கும், இல்லை பேயா இருக்கும்.